தனியாக காஞ்சிபுரம் தான்.
Wedding collection.
வெட்டிங்கு இருக்கு. முதுகுல முதுக இப்படி பெருசாக ப்ளவுஸை கொடுத்தா அது இங்கே அங்கெல்லாம் பிடிக்கும். அதால் அந்த Keddije Kili உதுவும் ஒரு கதையுண்டு. அப்படியே நேபாளம் போய், நேபாளத்தால் தாய்லாந்து வந்து, தாய்லாந்தால் லண்டனுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-12 நாள் இப்படியே போயிட்டுது. அதால் இங்கே உள்ள வீடியோக்கள் எல்லாம் செய்யாமல் அப்படியே விட்டுட்டேன். சரி, வந்த உடனேயே கடையில் பேரை பாருங்கோ, அக்ஸனா. அக்ஸனா காஞ்சிபுர சேலைகள் சொர்க்கம். காஞ்சிபுர சேலைகள்ன்ற சொர்க்கமாம். லண்டனில் காஞ்சிபுரம் சேலைகள் வாங்கணும்னு சொன்னால் இந்த அக்ஸனா உடுப்பு கடையில் வந்து நீங்கள் வாங்கலாம். அவைகள் ஸ்பெஷலாக காஞ்சிபுர சாரிகள் எல்லாம் விற்கினம். இது எங்கே இருக்குன்னு சொன்னால் லண்டனில் வெம்பிலி என்ற இடத்துல, வெம்பிலி ஈலிங் ரோட் இருக்குது தானே, வெம்பிலி ஈலிங் ரோட்டில் கணபதி கசங்கரிக்கு பக்கத்தில். அதே மாதிரி இந்த பாம் பீச் ரெஸ்டாரண்ட்டுக்கு குத்து போகிறா இருக்குது. அதான் ஈசான மூலையில் இருக்குது பாம் பீச் ரெஸ்டாரண்ட்டுக்கு கொஞ்சம் பக்கத்தில். அவைகிட்ட இன்னும் விதம் விதமான உடுப்புகள். அவை சொன்னால் சாரி தான் தங்களோட மெயின் கலெக்ஷன் சொல்லினோம். அதோட ஒருத்தன் கனடாவில் இருந்து எனக்கு போன போட்டு என்ன சொன்னானண்டா நேற்றைக்கு போன போட்டு, நான் ஒரு பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த கோயில்கள், சாமிகளுக்கு காசை செலவழிக்கிறத, கஷ்டப்பட்ட ஆக்கள், கஷ்டப்பட்ட சனங்கள், ஊனமுற்று காயப்பட்டிருக்கிற ஆக்களுக்கு இந்த அவைக்கு பார்த்து இந்த உதவிகளை செய்யுங்க, உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்கன்னு சொல்லியிருந்தேன். அப்போ அந்த கனடாக்காரன் போன போட்டு என்ன கேட்டான்டா, என்ன வந்து அப்படி சொல்ல போனாமாம், முதல் வந்து கோயிலுக்கு உதவி செய்ய சொல்லி சொல்லட்டாமாம், அதுக்கு பிறகுதானாம் இந்த கஷ்டப்பட்ட ஆக்கள், இயலாத ஆக்களுக்கு செய்யட்டாமாம் என்று சொல்லட்டாமாம். அப்போ நான் கேட்டேன், அப்பு ராசா குஞ்சு, எனக்கு தோன்ற கருத்தை நான் சொல்கிறேன். உன்னிட்டே ஒரு சோஷியல் மீடியா இருக்குது, உன்னிட்டே ஃபோன் இருக்குது, நீ என்ன செய்யலாம்னு சொன்னால் அந்த ஃபோனில் உனக்கு தோன்ற கருத்தை சொல்லு. அவன் ஒத்த காலில் நிற்கிறான், நல்ல வெறி போட ஒத்த காலில் நிற்கிறான் என்று சொல்கிறான். இல்லை, நீ கோயிலுக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, நீ ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு உதவி செய்யணும் என்று சொல்லு, அதுக்கு பிறகு மற்ற விஷயத்தை சொல்ல சொல்லி. எப்படி எத்தனை வகையான மனுஷரோட மல்லு கட்ட வேண்டி இருக்குது. அடுத்த சொன்னான், நீ கோயிலுக்கு உதவி செய்யலேன்னு சொன்ன, உதவி செய்ய சொல்லி சொல்லாட்டிக்கு அடுத்த கிருஷ்ணாவுக்கு கட்டத்தில் உன்னை கொண்டு விடுவோம் பண்ணிட்டான். என்ன அவன் கிருஷ்ணா இடத்துல கொண்டு என்ன விட போகிறான்? நான் ஓகே டாஷா, என் குஞ்சு, என் ஃபோன் நம்பர் எல்லாம் சோஷியல் மீடியா எல்லாத்தையும் கிடக்குது, நீ எடுத்து போட்டு கிருஷ்ணா இடத்துல போட்டு விடு, சந்தோஷமாக இருக்குமான்னு சொல்லி முடிச்சாச்சு. ஓகே, அது போன கதையாக இருக்கட்டும். வாங்கோ கடைக்குள்ளே போவோம். இந்த கடை வந்து என்னுடைய நண்பர் வாழ்ந்த அக்காண்ட கடை, ரிஷி என்று சொல்லி என்ற ஒரு கனகாலத்து நண்பர், லண்டனில் வந்த காலத்துலேருந்து என்ற நண்பர், அவற்றை அக்காண்ட கடை. இஞ்சால அவற்றை இந்த நிற்கிறார் ராயசன்னின்னு சொல்லி அந்த அக்காண்ட வாழ்க்கையை நாசமாக்கின செல்ல குஞ்சி வர்றான். சரியோ, இத்தனை பேர் கேட்டு வந்த, அஜித்குமார் கேட்டு வந்தவே, விஜய் கேட்டு வந்த எல்லாரையும் விட்டு இந்த செல்ல குஞ்சு அக்கா கல்யாணம் காட்டி நல்லா அழுகிறான், நல்லா வச்சுக்கிறார்.
அண்ணா, என்ன ஸ்பெஷல் உங்கள் கடையில்?
எங்களை கடையில் காஞ்சிபுரம் பட்டு தான்.
காஞ்சிபுரம் பட்டு ஸ்பெஷல்.
50% ஆஃபரில் போட்டிருக்காங்க இப்போ.
சும்மா குத்து மதிப்பில் அடிச்சு விடுற, உண்மையாக சொல்லணும்.
உண்மையாக தான். நாங்கள் வந்து நியாயமாக தான் நடப்போம்.
நியாயமா 50% ஆஃபர். மற்ற கடையிலே நாங்கள் செக் பண்ண சொல்லுவோம் உங்கள் கஸ்டமரை.
எல்லா இடத்துலையும் பாருங்க.
ஓகே.
குவாலிட்டியை செக் பண்ண சொல்லுங்க. அதுக்கு பிறகு வரட்டும்.
வரட்டும். சரி, எடுத்து காட்டுங்க அவங்க. வாங்க, உங்களோட காஞ்சிபுரம், காஞ்சிபுரம்.
பேபி காட்டுங்க.
உங்களோட முன்னுக்கு உங்களோட என்னென்ன கூப்பிடுறீங்க? என்னென்ன கூப்பிடுறீங்க?
ம், பேபி.
ஐயோ, நெஞ்சு அடைக்குது. எனக்கும் தானே ஒருத்தி இருக்கிறாளே. பேபி என்று ஒப்பா. பேபி வாங்க, பேபி காட்டுங்கோ, வாங்கோ. அதான் சொல்லிட்டா, காட்டுங்கோ.
கலர் எடுக்கலாம்.
ஓகே, உங்களோட ஸ்பெஷலை காட்டுங்க. கூரை சாட்டி, காஞ்சிபுரம் கூரையை காட்டுங்க. காஞ்சிபுரம் கூரை. சம்மர் வந்துட்டுது, இனி கல்யாண நாளுகள் எல்லாம் வந்துட்டுது. காஞ்சிபுரம் கூரையை காட்டுங்க. எது உங்களோட புது மாடல், இப்போ உள்ள ஃபேஷன், அதெல்லாம் காட்டுங்க.
கலெக்ஷன் நார்மலாக புது அரவு நாங்கள் வந்து வந்த உடனே கொண்டு வர்றது.
கொண்டு வர்ற நீங்கள். ஓகே, இது என்ன பேர் இந்த காஞ்சிபுரத்துக்கு?
இது வந்து காஞ்சிபுரம்.
தனியாக காஞ்சிபுரம் தான்.
Wedding collection.
வெட்டிங்கு.
Pure என்ன பியூர்.
ஓ, சுத்தமான பட்டு. சுத்தமான பட்டு.
100 வீத பட்டு.
100 வீத பட்டு.
நம்பி வாங்கலாம்.
ம், சந்தோஷமா வாங்க. வாங்கி கொண்டு வாங்க. இது என்ன விலை இது?
இது என்ன?
என்ன 690 ரூபா போட்டுருக்கு?
யா, இது வந்து உங்களுக்கு 50% ஆஃப்.
ஓ, ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து 690 ரூபா. இப்போ நீங்கள் விற்கிறண்டா என்ன தருவீங்க?
ஹாஃப் ப்ரைஸ் கொடுப்போம்.
330 ரூபாய் தருவீங்க. உண்மையா? சாரியா பாருங்க இங்கே.
உங்களுக்கு இந்த சாரி வாங்கினா பிளவுஸ் வந்து ஃப்ரீ ஸ்டிச்சிங்.
என்னது? திருப்பி சொல்லுங்க.
பிளவுஸ் வந்து ஃப்ரீ ஸ்டிச்சிங். அந்த குஞ்சமும் செஞ்சு கொடுப்போம், குஞ்சம்.
ஓகே, ஸ்டிச்சிங் நீங்கள் ப்ளவுஸும் தச்சு கொடுப்பீங்க.
செஞ்சு கொடுத்துருவோம்.
ஓகே, இதுதான் மெயினான விஷயம். சிங்கக்குட்டியோட ஸ்பெஷல் இருக்குது. சிங்கக்குட்டி சாரி ப்ளவுஸ் தைக்கிறதுல, சாரி ப்ளவுஸ் தைக்கிறதுல ஆள் ஒரு கிங். அத்தோட இந்த அளவு ப்ளவுஸ் விளையாட்டு சரி வராது, அப்படிதானே? அளவு ப்ளவுஸ் வராது. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கடைக்கு பின்னுக்கு ஆள் டெய்லர் கடையும் வச்சுக்கிறார். நீங்கள் இந்த எக்ஸாம்பிள், இது வந்து ஹாஃப் ப்ரைஸில் போகுது. 660 ரூபா சாரியை 330 ரூபாய்க்கு வாங்கலாம். அந்த 330 ரூபாய்க்குள்ள சாரி ப்ளவுஸும் தச்சு, இந்த என்ன கட்டுறது, குஞ்சம் கட்டுறது, குஞ்சம் கட்டுறதையும் செய்து கொடுப்பீங்க. அப்புறம் நம்பி சொல்லி போட்டு அப்புறம் என்னடாவது கத்துவானவள்.
இல்லை.
ஓகே, அப்போ என்னென்ன இதுக்கு நீங்கள் என்னென்ன ஆஃபர் கொடுக்குறீங்க?
நாங்கள் இப்போ வந்து சாரீஸ் வந்து ஸ்பெஷலாக
வேறு சாரி எடுத்து காட்டுங்க.
பியூர் எல்லாமே 50%.
முழு பட்டு சாரியும் நீங்கள் 50%. எவ்வளோ காலத்துக்கு இந்த ஆஃபர் இருக்கு?
இப்போ நாங்கள் இப்போ ஒரு 3 மந்த்ஸ், சித்திரை வருஷத்துக்கு.
சித்திரை வருஷம் வரைக்கும். இப்போ தை மாசி பங்குனி, பங்குனி போகுது.
இப்போ
இப்போ சித்திரை வந்துட்டு என்ன 15 நாள் தான் கொடுக்க போறீங்களே?
நாங்கள் இப்போ போட்டிருந்தபடி.
இன்றைய முதலாம் தேதி. அப்போ இன்னும் 15 நாள் கொடுக்க போறீங்களா?
போட்டிருந்தபடியாக.
அப்படியே கூடிக்கொண்டு போவோம். ஓகே, வேறு வேறு காட்டுங்க. வேறு வேறு கலர் சாரிகளை, பட்டு சாரிகளை காட்டுங்க. காட்டணுமே, காட்டினா தானே.
லைலாக் கலர் ஒன்று எடுங்க பேபி.
லைலா கலர் எடுங்க பேபி. லைலா கலர் தான் பேபியை சொல்லுங்க. பேபிகிட்ட லைலா கலர் சந்தோஷமா நீங்கள் பேபியை கூப்பிடல. சி.
நல்லா இருக்கு.
ஆ, இதுவும் நல்லா இருக்கு இது.
எட்டு எட்டு புட்டா சாரி.
ஆ, இதுவும் பட்டு தானே?
எல்லாம் பட்டு தான்.
100% பட்டு.
காஞ்சிபுரத்தில் தான். எல்லாம் ஹேண்ட்லூம் தான். பவர்லூம். ஹேண்ட்லூம் சாரீஸ்.
ஹேண்ட்லூம்னா இந்த தரையில்.
தரையில்.
தரையில் அடி. ஆ ஆ, சூப்பர் சூப்பர். அது மிஷின் இல்லை, மிஷின் இது அடி இல்லை. ஆ, இதோட கொஞ்சம் கட்டி தான். அழகான பொம்பளை பிள்ளைகளே, இந்த ஆம்பளை ஐஸ்வர்யா வச்சு காட்டுறேன்னு பாருங்க எப்படி இருக்குண்டு. பார்த்தீங்களா? எப்படி அழகா இருக்கிறேன்னு பார்த்தீங்களா? ஆ, அப்படி அழகான சாரி எல்லாம் எங்கே இருக்குது? அக்ஸனா.
அக்ஷனா சாரி.
அக்ஸனா சாரீஸ். பட் அக்ஸனா தான் விட்டுட்டு ஓடிட்டாள் எங்க கண்வல்லுக்கு. ஆ, அவளை தான் தேடி வந்தனா அவள் போயிட்டாள்.
அவ வருவா.
எப்போ வருவா?
அவ நீ ஹாலிடே இப்பதானே அவ.
ஹாலிடே. இதுவும் பட்டு சாரியா?
எல்லாம் பட்டு.
எல்லாம் பட்டு, பியூர் பட்டு.
எல்லாமே பியூர் தான்.
பாருங்க. ஆனால் எல்லாம் நீங்கள் தான் மடிச்சுக்கணும், எனக்கு மடிக்க தெரியாதா?
நாங்கள் மடிக்கிறோம்.
சரியா? பாருங்க, விதம் விதமான சாரி எல்லாமே இருக்குது. அழகழகான சாரி எல்லாம் இருக்குது. வந்து ட்ரை பண்ணி பாருங்க. யூரோப்பில் எடுக்கிறார்கள், மெயினாக யூரோப்பில் எடுக்கிறார்கள். இங்கே வெம்பிலிக்கு வர நீங்கள் இந்த கடையில் அக்ஸனா சாரீஸில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே மெயின் இதுதான். நீங்கள் சாரி எடுக்கிறதால ஒரே ஒரு லாபம் ஒன்று, உடனே ஆள் வந்து தச்சு தருவார். 1 ஹவர் சர்வீஸில் நீங்கள் எடுக்கிற சாரிக்கு தச்சு தருவார். அதோட அந்த குஞ்சம் கட்டுறது, குஞ்சம் இல்லை அண்ணா, அந்த இதெல்லாமே கொடுப்பீங்களா அண்ணா? அந்த கதவு ஜன்னல் எல்லாம்?
அதெல்லாம்
ஆ, அப்போ எல்லா டிசைனும் இருக்குது. முதுகுல இப்படி பெருசாக காட்டுறது அல்லது இப்படி காட்டுறது, குறுக்க மறுக்க ஜன்னல் எல்லாம் வச்சு காட்டுற விளையாட்டுலாம் ஆள் செய்து தருவார். அவ்வளோ பர்ஃபெக்ட். டெய்லரிங்குக்கு ஆல் பெஸ்ட். எனக்கு தெரிய ஆல் பெஸ்ட். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் அளவு ப்ளவுஸ் விளையாட்டு சரி வராது. அளந்து தான், ஆள் அளந்து தான் தைப்பீங்களா? நீங்கள் அளவு ப்ளவுஸை கொடுத்துட்டு அவர்கிட்ட பேரை கெடுத்து விடுறீர்கள். அவர்கிட்ட நாங்கள் அளவு ப்ளவுஸ், நீங்கள் 6 மாதத்துக்கு முதல் தச்ச ஒரு சாரி ப்ளவுஸை கொண்டு வந்து கொடுப்பீர்கள். 6 மாதத்துக்கு பிறகு கட்டு கட்டுன்னு கட்டி என்ன மாதிரி வந்துடுவீர்கள். வந்து போட்டு திருப்பி அதே ப்ளவுஸை கொடுத்தா அது இங்கே அங்கெல்லாம் பிடிக்கும். அதால் அந்த விளையாட்டு சரி வராது. நீங்கள் உங்களை அளந்து தான் தைப்பார். அப்படி தானே என்ன? ரைட்.
வச்சு கொடுக்கலாம்.
இது இருக்குது. மற்ற வேட்டிகள் எல்லாம் என்ன இருக்குது? மற்ற இந்த இதெல்லாம் இருக்கு உங்கள்ட்ட என்ன? இந்த கல்யாண வீட்டுக்குரிய தலப்பாக, விதம் விதமான தலப்பாக, அவ்வளோ பட்டு வேட்டிகள் இருக்குது.
பட்டு வேட்டி.
பட்டு வேட்டி ஷர்ட்.
குரூப்பாக செய்கிறதுக்குண்டா.
மற்றதான்.
குரூப்.
என்ன மாதிரியான ஆட்கள் வடிவாக காட்டுங்கோ. என்ன மாதிரியான ஆட்கள் உங்களுக்கு ஷர்ட்டு அழிஞ்சு எடுக்க இயலாது. நானும் தானே, அப்போ எனக்கும் எடுக்க இயலாது. சிங்கத்திட்ட வந்துட்டீங்கண்டா, சிங்கத்திட்ட துணி இருக்குது. பட்டு துணி, எல்லா துணியும் எல்லா கலர்லேயும் பட்டு துணி இருக்குது. ஆள் தச்சு தரும். நானும் வேறு வேறு நாடுகளுக்கு போகிறதுக்கு ஏதாவது கல்யாண வீடுகளுக்கு போகிறோம்டா, சிங்கம் தான் பட்டு ஷர்ட்டு தச்சு தந்தவர். இந்த கனடாவில் கல்யாண வீட்டுக்கு போய்க்கேன், சாமந்தி வீட்டுக்கு போய்க்கேன், ராயசன் தான் தச்சு தந்தவர். இது என்னக்கா? இதை காட்டுங்க. இது வேட்டி, பட்டு வேட்டி. அந்த ஒவ்வொரு கலர் சாரிக்கு ஏற்ற மாதிரி பட்டு வேட்டி வேணுமெண்டா கூட இந்தாருங்க. என்ன சாரியை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பட்டு வேட்டி. மற்றது இதெல்லாம் வந்து சரியான விலை கூடின வேட்டி. இது என்ன விலை என்னது? இங்கே என்ன சம்பவம்ண்டா, ஒரு மாப்பிள்ளைக்கு கல்யாண மாப்பிள்ளை பொம்பளை ரெண்டு பேரும் வந்தீங்கண்டா, அல்லது மாப்பிள்ளை பொம்பளை உடுப்பு எடுக்கணும்னு சொன்னா, மாப்பிள்ளை பொம்பளைக்குரிய பட்டு சாரி எடுத்து அப்படியே கொடுத்தா 1 ஹவர், 1 ஹவர் சொல்கிறேண்ணா, 1 ஹவரா? ஓகே, 1 ஹவரில் ஆள் தச்சு பர்ஃபெக்டாக அயன் பண்ணி தருவார். அதோட உங்களுக்கு பிடிச்ச வேட்டி, அதாவது அப்புறம் 10 ரூபா வேட்டி எடுத்து போய் தைக்க கொடுக்கல, பெறுமதியான பட்டு வேட்டியை நீங்கள் எடுத்தீங்கன்னா, இப்படி பட்டு வேட்டி எடுத்தீங்கன்னா, இந்த வேட்டிக்குரிய சேட்டு துணியும் இதுக்குள்ளே இருக்குது. இந்த வேட்டிக்குரிய சேட்டு துணியும், அந்த வேட்டிக்கு மச்சாகக்கூடிய சேட்டு துணியும் இருக்குது. அதில் உங்களுக்கு பட்டு சேட்டு ஃப்ரீயாக தச்சு தருவார். இந்த பட்டு வேட்டியை வாங்கினால் பட்டு சேட்டு ஃப்ரீயாக தச்சு தருவார். அதோட அந்த வேட்டியையும் வந்து அந்த வேட்டி அயன் பண்ணி அந்த மாறுகடை பிடிச்சி மாப்பிள்ளை கோடனா செய்து தருவார் எங்கட ராயசன்னு. மற்ற இங்கே வாங்க, இந்த வேட்டியெல்லாம் அந்த கஸ்டமருக்குரிய டிசைன் பண்ணது. இந்த சிங்கத்தின் முகம் போட்டு டிசைன் பண்ணது. நல்ல ப்ராப்பர் பட்டு. இதே மாதிரி ஒன்று நான் புலியில செய்து வச்சுக்கிறேன். காட்டினா உங்களுக்கு தானே? ஓ, கனடாவில் எடுத்து நான், அதாவது எடுத்து வந்து நான். வேறு இஞ்சால இதுக்குள்ளேயும் எல்லாம் சாரி எல்லாம். இது என்ன சாரியாக்கா? இது வந்து ஆர்ட் சில்கா. ஆர்ட் சில்க் இருக்குது. இஞ்சால பாருங்க, ஆர்ட் சில்க் அந்த ஐட்டங்கள் இருக்குது. விதம் விதமான சாரிகள் இருக்குது. நான் இந்த வீடியோ இப்போ 5 ரூபா 10 ரூபா சாரி வாங்கணுமெண்டா ஆசைப்பட்ட ஆக்களுக்கும் இருக்குது. ஆனால் பர்ஃபெக்டாக நான் காட்டுறது இந்த பெறுமதியான கல்யாண வீடு சாமர்த்திய வீட்டுக்கு கொடுக்குறேன். இது என்ன ஆஃபராக்கா? இது என்ன ப்ரைஸில் போகுது? ஓகே, இது வந்து 25. இதெல்லாம் ஹாஃப் ப்ரைஸ் தான். உதாரணத்துக்கு இந்த சாரி என்ன விலை? என்ன விலை? இந்த சாரி வடிவா காட்டுறேன் காணுங்க. இந்த சாரி 12 ரூபா 50 சதத்துக்கு வாங்கலாம். 12 ரூபா 50 சதத்துக்கு வாங்கலாம். இல்லை, நீங்கள் ஒரு மூன்று சாரி எடுத்தீங்கன்னா 30 ரூபாய் தருவார். இது நான் கொடுக்க ஓவர். சரிதானே? நான் கொடுக்குறோம். அப்படி எந்த நானும் உங்களோட பிஸ்னஸ்காரன் தானே. சரி, அதே மாதிரி இங்கே இந்த சாரிகள் எல்லாமே 12 ரூபா 50 சதத்துக்கு. யூரோப்பில் இருந்து லண்டனுக்கு உடுப்பெடுக்க வாரீங்கன்னு சொன்னால் அக்ஸனா சாரிக்கு ஒருக்கா வந்து பாருங்கோ. அத்தோட மற்ற கடைகளோடையும் கம்பேர் பண்ணுங்க. கம்பேர் பண்ணால் தான் உங்களுக்கு தெரியும் இங்கே பெஸ்ட்டாக பெஸ்ட் இல்லையாண்டு. டெய்லரிங் அந்த மாதிரி, அது எனக்கு தெரியும். அந்த மாதிரி சிங்கம் அப்படி அதை பக்காவாக செய்து கொடுக்கும் எல்லா உடுப்பும். இங்கே ஒருத்தனுக்கு, இங்கே லண்டனில் ஒருத்தனுக்கு வரிப்புலி உடுப்பு தச்சு கொடுத்து போட்டு அவன் விடமொழியை போட்டு இந்த அந்த மானத்தை வாங்குறான். இப்படியெல்லாம் சம்பவம் இருக்குது. விடுங்க, அதை விடுங்க. லண்டனில் ஒருத்தன் வரிப்புலி உடுப்போட பார்ப்பீங்காரு ஆள் தான் அந்த நேரம் தச்சு கொடுத்தது. அவன் அதை கடைசி வரையும் வச்சுக்கிறான். அதே மாதிரி இங்கே பாருங்க, இதுல எல்லாம் வந்து இந்த என்ன ஷர்ட்டுகள், கல்யாண உடலுக்கு போடுற ஷர்ட்டுகள். இதில் கொஞ்சம் எடுத்து காட்டுங்க, எடுத்து காட்டுங்க. இந்த கலர் ஷர்ட்டுகள், சிவப்பு மஞ்சள்.
இந்த சிகப்பு மஞ்சள் ஷர்ட்டுகள், இந்த, தெரியும் தானே, மாப்பிள்ளைக்குரிய ஷர்ட்டு, மற்ற மாப்பிள்ளையோட சேர்ந்து நிற்கிறார்கள், அந்த குரூப்பாக நிற்கிறார்கள் போடுற ஷர்ட்டுகள் எல்லாமே. இப்போ ஒரே மாதிரி ஷர்ட்டு 10 வேணும், 15 வேணுமெண்டா கூட இங்கே எடுக்கலாம் நீங்கள். மற்றது நல்ல பிராண்டான ஷர்ட்டுகள். இதெல்லாம் என்ன விலை என்ன?
இதெல்லாம் இப்போ 10 பவுண்ட் தான் நாங்கள் ஆஃபரில்.
பாருங்க, இந்த ஷர்ட் எல்லாம் வெறும் 10-ஏ 10 பவுண்ட்ஸுக்கு ஒருக்கா வாங்கி போட்டு கழட்டி எறிஞ்சிட்டு போகலாம். அப்போ கல்யாண சாந்தி ஓட்டுக்கு உண்மைக்கு தான் 10-ஏ 10 பவுண்ட் தான் இந்த கலர் ஷர்ட் எல்லாம். பார்த்தீங்கன்னா தானே, நாங்கள் என்ன இருந்துச்சு, இங்கே விலை கூடிடாப்பா, லண்டனில் விலை கூடாடி இந்தியாவில் போய் 2000 ரூபா கொடுத்து வாங்குவோம். ஆனால் இங்கே 10 ரூபாய்க்கு பாருங்க, எல்லாமே சூப்பர் ஷர்ட். நான் ஓப்பன் பண்ணியே காட்டுறேன், நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த ஷர்ட்டுக்கு என்ன குறையுன்னு சொல்லுங்க, இந்த பிராண்டுக்கு என்ன குறையுன்னு சொல்லுங்க. Super shirt.
இதெல்லாம் நாங்கள் தயாரிச்ச ஷர்ட்.
ஆ?
இதெல்லாம் நாங்கள் தயாரிச்ச.
இதெல்லாம் உங்களோட ப்ராடக்ட். இவருக்கு இந்தியாவில் ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்கார். இந்தியாவில் நீங்கள் உங்களுக்கு தேவையான உடுப்பை சொன்னீங்கன்னா அங்கே அதை கஸ்டம் டிசைன் பண்ணி தருவார். இங்கே பாருங்க, இந்த உடுப்பெல்லாம் என்ன குவாலிட்டின்னு பாருங்க. உண்மை அது நல்லா கேட்டா. இதெல்லாம் 10 பவுன். இங்கே இதுக்கெல்லாம் இருக்குது வேட்டிகள், இந்த கலர் வேட்டிகள், கலர் வேட்டியெல்லாம் இருக்குது. சிகப்பு மஞ்சளுக்கு இந்த கோயில்களுக்கு கட்டுறது, சாமத்திய உடலுக்கு கட்டுறது, அப்படி கலர் வேட்டிகள் எல்லாமே இருக்குது. விதம் விதமான வேட்டி வச்சுக்கிறார். இந்த மாறு கரை வேட்டி, எல்லா கரை வேட்டியும் இருக்குது.
எல்லாம் கிடக்கு.
இதுகளோட விலை என்னென்ன?
எல்லாம் 50%.
50%. இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து 45 பவுன் சொன்னால் உங்களுக்கு 22 ரூபாய்க்கு வாங்கலாம். இந்த வேட்டி எல்லாம் எல்லாமே 50% வேட்டி, நல்ல குவாலிட்டியான வேட்டி.
எல்லா ஐட்டமும்.
என்ன மெயினண்டா, ஆள் வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஃபேக்ட்ரி வச்சிருக்கார், உடுப்புகள் செய்து இங்கே கொண்டு வர ஃபேக்ட்ரி. அதோட தமிழ்நாட்டில் இருந்த உடுப்பு நேரடியாகவே இவரே இறக்குறார். இடையில ஒரு ஏஜென்ட்ஸ் வச்சு, இடையில ஒரு ஆளுக்கு சம்பளம் பே பண்ணி, அப்படி எல்லாம் இல்லை. அக்கா, சட்டை என்ன விலை? உண்மையாவோ? இந்த சட்டையை பாருங்க, வெறும் 10 பவுண்ட்ஸ். சின்ன பிள்ளைகளுக்கு வாங்கி ஒரு பார்ட்டிக்கு.
10 பவுண்ட்ஸுக்கு இருக்கு.
ஆ?
குர்த்தி டாப்ஸ் எல்லாம்.
ஓ, குர்த்தி டொப் எல்லாம் வந்து 10 பவுனுக்கு இருக்கா. மற்ற இங்கே இந்த சாரி ப்ளவுஸுகள் இதெல்லாம் என்ன விலையாக்கா?
இந்த ப்ளவுஸ் வந்து 5 பவுண்ட், இது 5.
ஆ? உண்மையாவாக்கா? அன்பான ஆண்டிஸ்மாரே, ரெடிமேட் சாரி ப்ளவுஸ் வெறும் 5 பவுன். பாருங்க, 5 பவுன் சாரி ப்ளவுஸில் பாருங்க. ஒருக்கா வாங்கி யூஸ் பண்ணி போட்டு தூக்கி போட்டு போகலாம். 5 பவுன், 5 பவுன்.
15 ரூபா விற்றுறாங்க.
இங்கே இதெல்லாம் 5 பவுன் பாருங்க, வெறும் 5 பவுன். ஆஃபர் போகுது, வெறும் 5 பவுன் சாரி ப்ளவுஸ். அப்படியே கடைகளாலே பூந்து விளையாடுவோம், பூந்து விளையாடுவோம். இதெல்லாம் வந்து இதுக்கு எல்லாம் அடுப்பு, எல்லாம் எடு, எல்லாம் எடு, எல்லாம் எடுத்து காட்டுறது. இதெல்லாம் சின்ன பிள்ளைகள். என்ன விலை? இந்த பாருங்க, இந்த சட்டையெல்லாம் வந்து 20 பவுண்ட். நல்லா அழகாக இருக்குது. நல்ல ஒர்க், எம்ப்ராய்டிங் ஒர்க், கல் வச்சிருக்கு. வெறும் 20 பவுனுக்கு இந்த பார்ட்டிகளுக்கு போகிறது, கல்யாணோட சாமர்த்திய வீட்டுக்கு போகிறதுக்கெல்லாம். எடுங்க, பாவாடை சட்டையை காட்டுங்க. ஓகே. இது வந்து பல்லக்கு மாடல் பாவாடை சட்டை புதுசாக வந்துருக்கு, நியூ மாடல். பாருங்க, பல்லக்கு டிசைன் இது.
இந்த டிசைன் இவையில எங்கேயுமே எடுக்க முடியாது.
ஓகே, இந்த டிசைன் எங்கேயுமே யூகேல வாங்க மாட்டீங்களா? என்ன விலை என்ன இது? பல்லக்கு டிசைன் என்ன விலை? 45 பவுண்ட்ஸ். நல்லா கொட்டன் துணி.
இது வந்து பட்டு.
ஆ? ஓ, நல்லா இருக்குது. பட்டில் வந்து டிசைன் போட்டிருக்காங்க. இதெல்லாம் பட்டு. இது வந்து பல்லக்கு டிசைனா. இது இவே இந்த own product. Okay, super, super. Rajesh அண்ணன் சும்மாவா?
நான் தயாரிக்கிறேன். இது ஷர்ட்டும் தயாரிக்கிறேன்.
இந்த ரெண்டு மூணு
10 பவுன். இது செட் வந்து 10 பவுன்.
இந்த செட் 10 பவுனா? அதாவது
வேட்டி, ஷர்ட்டு, துண்டு.
கட்டி கோட்டிகோவோட சின்ன படிகளுக்கு, இப்போ ஒரு 10 வயதுக்கு, 12 வயது படிகளுக்குண்டா வேறங்க, 10 வயதுக்குள்ள அவளுக்கு வேட்டியும் ஷர்ட்டும் சேர்த்து 10 பவுன். ஒரு கல்யாண வீட்டுக்கு போகணும்னா ஒரு 10 பவுனோட அது முடிஞ்சு.
மூன்று பீஸ்.
இது உண்டு, சால்வை உண்டு, இந்த ஷர்ட் உண்டு, மூணும் சேர்த்து 10 பவுன்.
25 பவுன்.
இதில் மூன்று கலர் இருக்காம். வெளியால் 25 பவுன் போகுது. இதில் மூன்று கலர் இருக்குது. வாங்கோ, சந்தோஷமாக வாங்கோ, அள்ளி கொண்டு போங்கோ. ஆஃபர் ஆஃபராக மற்றது இந்த கணக்கு ஆஃபர் சாரி வச்சுருந்தீங்களே, அது என்னது?
சாரி முன்னுக்கு இருக்குது.
அது எவ்வளோ மினிமம் எவ்வளோ ஆகுது சாரி? ஓகே, 10 பவுண்ட்ஸ்லேருந்து ஆஃபர் சாரி இருக்குது. அந்த ஆஃபர் சாரின்னா சும்மா சீத்த சாரி இல்லை. ஒரு பார்ட்டிக்கு, ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு அல்லது ஒரு நிகழ்வுக்கு கட்டி கொண்டு போகக்கூடிய மாதிரி நல்ல சாரி. அந்த சில்க் காட்டன் எல்லாம் இருக்கு என்ன? சில்க் காட்டன் எல்லாமே வச்சிருக்கணும். வேறு என்ன ஆஃபர் வச்சிருக்கீங்களோ வேறு? மற்ற இந்த இதெல்லாம் வச்சிருக்கீங்களா என்ன? அந்த என்ன? இந்த சின்ன சின்ன
தேவையானது எல்லா ஐட்டமும் இருக்கு. காப்பு, ஜுவல்லரி.
ஓ, ஜுவல்லரி. அந்த பக்கத்து வீட்டு அக்கா, பக்கத்து வீட்டு அக்கா அல்லது பக்கத்து வீட்டு ஆண்டி ஒரு 20 பவுனில் காப்பு போட்டிருக்காண்டா, அதுக்கு போட்டியாக நீங்களும் இப்படி ஒரு வாங்கி போடலாம். கையில் வந்து பிடிச்சி, நாங்களாக பிடிச்சி நசிச்சா மட்டும்தான் தெரியும் இது பித்தளையாண்டு. மற்றும்படி பவுன் மாதிரியே இருக்கும், ரியல் பவுன் மாதிரியே இருக்கும். இந்த கில்லிட்டு நகைகளும் எங்களிடம் இருக்குன.
தாலி கொடி.
தாலி கொடி, ஒரிஜினல் மாதிரியே தாலி கொடி. பார்த்தீங்களா? இது என்ன விலை தாலி கொடி? 75 பவுண்ட்ஸ்.
நீங்கள் 1500க்கு வேண்ட தேவையில்லை.
8500 பவுன்ஸுக்கு வாங்க தேவையில்லை, 75 பவுனுக்கு. தாலியை இப்படி கண்டவாட்டுக்கு எறியக்கூடிய இடம் இது மட்டும்தான். மற்றும்படினா தாலியை தொட்டு கும்பிடணும் கொண்டு வாழ மனுஷிய தாலியை சும்மா ஐயோ இந்த தாலியை தொடாயம் கொண்டு வாழ். இங்கே பாருங்க, அடியை பாடி எவ்வளோ தாலியோடு நிற்கிறேன், போட்டி கட்ட போகிறேன் போகிற வாரம் எல்லாருக்கும். நீ வீட்டை ஒரு தாலியை வச்சு என்ன விரட்டி நிற்கிற பார்த்தீங்கண்ணே. இவ்வளவும் தாலி கொடி. என்ன விலை ஒரு தாலி கொடி? 75 பவுன்ஸ் படி கிடைக்கும் தாலி கொடி. எல்லாம் இந்த எல்லாம்
பார்த்தா வந்து 20 பவுன் ஹெவி வெயிட் வருது.
அங்கே இங்கே பாருங்க, ஒரிஜினல் தாலி கொடி மாதிரி இது இருக்குது. கீழே அந்த தாலி கொடியில் உள்ள காசு இருக்குது. ஒத்து பிரச்சனை இல்லை. அடவில தாலி கொடி இருந்தாலும் இது ஒன்றை தூக்கி போட்டால் சரி.
ப்ரோச் இருக்கு.
அந்த புரோச் வச்சு இந்த முன்னுக்கு ஸ்டைலாக புரோச் வச்சு எல்லாம் இருக்குது. தாலி கொடி அடவில்லைன்னு பயப்பட தேவையில்லை. ஒரு 75 ரூபாய் இருந்தால் வந்தீங்கன்னா சரி.
எடுத்து போட வேண்டிய.
தாலி கொடி கத்தை, தாலி கொடி கத்தையா. மற்றது இப்படி விளையாடுகிற என்ன மாதிரியான ஆட்கள் இப்படி வந்தால் இப்படி சென்ட் ஒன்று எடுத்து அடித்து பார்க்கலாம். அடித்து பார்த்துட்டு இப்படி வச்சுட்டு போகிறோம், கொண்டு போகிறோம் இல்லை. மற்றது வேறு என்ன எல்லாமே இருக்குது. வகை வகையான உடுப்புகள் இருக்குது, விதம் விதமான உடுப்பு இருக்குது. எந்த நாளில் கடை பூட்டு, எந்த நாளில் துறப்பு? ஞாயிற்றுக்கிழமையில மட்டும் கடை பூட்டு. ஞாயிற்றுக்கிழமையில மட்டும். மட்டும்படி காலமேல 10 மணிக்கு திறந்துச்சுனோம்டா இரவு 7 மணி வரையும் திறந்துருப்பினோம். ஞாயிற்றுக்கிழமையை விட்டு மற்ற 6 நாளும் கடை திறந்திருக்கும். பேபி தான் நிற்பா. அங்கால பேபின்ற ஆத்துக்காரன் பின்பக்க பின்வாசலால் வந்தீங்கன்னா அங்கால உடுப்பு கடை டெய்லர் ஷாப்புக்கு அடிப்பார். ஓ அவ ஓ டெய்லரிங் வந்து அதாவது தையல் வேலை வந்து 7 நாளும் திறந்திருக்கும். ஸ்பெஷல் 1 ஹவரில் தைக்கிற சர்வீஸ் இருக்குது. அப்போ அதை விட என்ன சாதாரணமாக வெளியில் ப்ரைவேட்டாக ஒரு சாரி தைக்கிறதுக்கு எவ்வளோ எடுத்தீங்க? 30.
வித் லைனிங், லைனிங் நாங்களே போட்டு.
நீங்களே லைனிங் போட்டு 30 பவுன் தைப்பீங்க, எடுப்பீங்க. மெயின் அளவு, அந்த அளவு சட்டை விளையாட்டு இல்லை.
அளவு சட்டை அநேகமாக எங்கள்கிட்ட வார இல்லை.
வார.
மேட் டு மெஷர் தான் வரும்.
ஓகே.
ஒன்று ரெண்டு வரும், அது பிரச்சனை இல்லை, செஞ்சு கொடுக்கலாம்.
சூப்பர்.
போஸ்ட் பண்ணியும் விடுவோம். இப்போ கொடுத்துட்டு போனா போஸ்டிங் செய்து.
போஸ்டிங் சார்ஜ் இருக்குது தானே, அது 30 வரும் மாதிரி தானே?
இல்லை, ஒரு பிளவுஸுக்கு ஒரு 5 பவுன்.
5 பவுன் வரும். இப்போ நீங்கள் அவுட்டோரில் இருந்து வந்தீங்கன்னு சொன்னால் 30 பவுனுக்கு சாரி ப்ளவுஸை கொடுத்து தைக்க கொடுத்து போட்டு ஒரு 5 பவுன் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா அவை அதை பேக் பண்ணி போஸ்ட்டில் அனுப்பி விடுவீங்கன்னா உங்களோட வீட்டுக்கு வந்து சாரி ப்ளவுஸ் டங் அண்டு விழும். இப்படி ஒரு தரமான சர்வீஸோட லண்டனில் நீங்கள் எங்கேயும் எடுத்திருக்க மாட்டீங்க. நான் எவ்வளவு துணிஞ்சு நெஞ்ச நிமித்தி உறுதியாக சொல்கிறேன்டா, இவரை நான் லண்டனுக்கு வந்த காலத்திலும் தெரியும். இவற்றை மச்சான் என்ற நல்ல நண்பன். இவர் புள்ள விட்டா அவற்றை காலத்தை நான் பிடிச்சிருவேன். அதால் பயப்பட தேவையில்லை. ரெண்டு பேரையும் பேபியையும் தெரியும், பேபியின் வீட்டுக்காரனையும் நல்லா தெரியும். அடிக்கடி பேபி பேபி என்ன நீ வாராக்கெல்லாம் பேபி என்ன கூட ஒரு ஆக்காவை.
இது என்ன விலையா டாக்டர் சின்ன பிள்ளைங்க? 10 பவுன். பாருங்க, இந்த சட்டைலாம் 10 பவுன். சூப்பர் சட்டை. என்ன பொம்பளைன்னா பொம்பளை பிள்ளைகள் தான் விலை, உடுப்பும் கூட விலையும் குறைவு. எங்களுக்கு பாருங்க.
இல்லை, எங்களோட கஸ்டமர்ஸ் சில இடங்களை வந்து அவைகள் சரியா புரிஞ்சு கொள்ளணும். எங்க மலிவா இருக்கும்.
இல்லை, எங்கட ஆக்கள் என்ன செய்கிறேன்டா, எங்கட தமிழ் ஆக்கள் என்ன செய்கிறேன்டா, எங்கட தமிழ் ஆக்களோட பிஸ்னஸ் இங்கே எவ்வளோ இருந்தானே அப்படி அந்த என்ன சொல்கிறது, பூம் பூம் மாடு மாதிரி அவங்க தான் போயிடும். அவங்க குஜராத்தியில் போய் தான் வாங்கினோம் அல்பட்டனில். ஃபர்ஸ்ட் இங்கே எல்லாம் பார்த்து போட்டு, இல்லை அங்கே எல்லாம் பார்த்து போட்டு இங்கே வாங்க. அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு தெரியும் இங்கே எவ்வளோ மலிவானதும் குவாலிட்டின்றது. குவாலிட்டியை பாருங்க. ஏன்டா இங்கே இருந்து வர மோஸ்ட் ஆஃப் the சாமான் வந்து தமிழ்நாட்டில் இருந்து வருது. அங்கால உள்ள வந்து அங்கால வட மாநிலங்கள்லேருந்து வர்றது. அப்போ ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கும். எங்கட பாரம்பரியம் எங்கட கல்ச்சரோட சம்மந்தப்பட்ட உடுப்புகள் தான் கண்டிப்பாக இங்கே உள்ள தமிழாக்கள் கடைகளில் இருக்கும். வெம்பிலிக்கில் ஈலிங் ரோட்டில் உள்ள தமிழ் கடைகளுக்கு ரை பண்ணுங்க. மெயினாக அக்ஷனா சாரீஸில் பாருங்கள், ரை பண்ணி பாருங்கள். கதைச்சு வீடியோ நான் இழுக்கல வேறு ஏதாவது.
கடைகளுக்கு போய் வாங்கணும்.
ஓ.
அப்பதான் அவைக்கு உதவியா இருக்கும்.
அதுதான் அதுதான். இப்போ நாங்கள் தமிழாக்கள்னு சொன்னால் தமிழாக்கள் மற்ற கடையில் ஒப்பிட, நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பெரிய ஒரு கடையில் ஒரு பொருள் 5 ரூபாண்டா, தமிழாக்கள கடையில் 6 ரூபாயா இருக்கும். அதை நான் ஒத்துக்கொள்கிறேன். ஏன்னா சின்ன பிஸ்னஸ், அவங்க பெரிய பிஸ்னஸ். ஆனால் அந்த ஒரு பவுனில் நாங்கள் கோட்டை கட்ட போகிறதும் இல்லை. அது எங்களோட தமிழாக்கள்கிட்ட தான் போகுது. தரமாக இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். சரி புள்ளியாக கதைக்கலாம். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. அல்பர்டனில் ஒரு கடையில் நான் போய் சாரி ஒன்று பார்த்துட்டு அந்த சாரியை போட்டோ எடுத்து கனடாக்கு அனுப்ப உடைக்கிற அந்த கடைக்காரர் போட்டோ எடுக்க விட இல்லை. அந்த பிரச்சனை தமிழாக்கள் செய்ய மாட்டோம். ஓகேயா, போட்டோ எடுத்து அனுப்புங்க, பிடிச்சிருக்கான்னு கேட்பீங்க. அப்போ அவ்வளவுக்கு இங்கே சர்வீஸ் நல்லா இருக்கும். வேறு என்ன கதைச்சி வீடியோ எடுக்கையில் முடிக்கிறேன். கேட்டிய கிளி இந்த சாரி கடையும் ஒரு கதையண்டு.